3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். 650 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிற கொடநாடு கொலை வழக்கில் உனக்கு இருக்கிற தொடர்பு குறித்த டெலிஃபோன் ஆதாரம் என் கையில் இருக்கு. நான் இப்போ இருந்த இடத்துல இருந்து ட்ராய்க்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்னு வை, அதை உடனடியாக கோர்ட்டில் சமர்ப்பிச்சிருவாங்க. கோர்ட்டில் சமர்ப்பிச்சான்னா நீ ஆயுள் பூரா சிறையில் தான் இருக்கணும். நீ மட்டும் இல்லை, உன் பையனும் சிறையில் இருக்க வேண்டி வரும். அதனால் நான் சொல்கிறத நீ கேட்க போறியா, இல்லை நிரந்தரமாக சிறையில் இருக்க போறியா? இப்படி எடப்பாடியை அமித்ஷா மிரட்டி இருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. கடைசியில் அது ஏறத்தாழ உண்மைதான் போல இருக்கு. ஏன்னா எடப்பாடி அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்ததற்கு பின்னர் அமித்ஷா உடனடியாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு போடுறார். அடுத்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பொறுப்பில் இருக்கும். நம்ம எல்லாம் சொல்ல முடியாதுங்க, ஆட்டுக்குட்டி அண்ணாமலையோ நிர்மலா சீதாராமனோ இல்லை யாரோ ஒருத்தர் இங்கே வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வராக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எப்படி? அதிமுக முழுமையாக பாஜக கைவசம் சென்றுவிடும். அடிமைகள் முழுமையாக RSSக்கு பின்னால் அணிதிரளக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. மொத்தத்தில் அழிவினுடைய உச்சத்தில் இருக்கிறது அதிமுக. நீங்க சில காலங்களுக்கு முன்பு SDPI கட்சியினர் நடத்திய மாநாட்டில் எடப்பாடி போய் கலந்துக்கிறார். அந்த மாநாட்டில் என்ன சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது சிறுபான்மை மக்களை காக்கக்கூடிய கட்சி, செத்தாலும் பாஜக கூட கூட்டணி இல்லை, பாஜக எல்லாம் ஒரு கட்சியா, பாஜக நோட்டா கூட போட்டி போடுது, இப்படி இப்படியெல்லாம் சொன்னான். யாரு? எடப்பாடியிலிருந்து இந்த நேத்தைக்கு நோன்பு கஞ்சி வந்து அண்ணாமலை கூட பக்கத்துலேருந்து குடிச்சானே இந்த டிடிவி தினகரன், அவன் வரைக்கும் பிஜேபி என்னெல்லாம் பேசுனா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். அதாவது தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக சிறு பொறி உருண்டைகளுக்காக எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம். தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படாமல், தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பற்றி கவலைப்படாமல் பேரம் பேசுறதிலேயே தங்களை பாதுகாத்துறதிலேயே கவனம் செலுத்தக்கூடிய அடிமைகளாக மாறி இருக்கிறார்கள் இந்த கூட்டம். இவர்களை தமிழ்நாடு ஒருபோதும் மன்னிக்கவே கூடாது, ஒருபோதும் மன்னிக்கூடாது. இப்போ நீங்கள் இன்னொரு செய்தியை கூட நீங்கள் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இதே எடப்பாடி கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பிஜேபி விமர்சனம் பண்ணுறாரு. இப்போ அமித்ஷாவை போய் சந்திச்சதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை கேட்குறாங்க, ஏப்பா கூட்டணி போல இருக்கு, ஏற்கனவே முகம்லாம் கருகி போய் இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அந்த அளவிற்கு முகத்தை பிளட்டே இல்லை, வெறிச்சோடி இருக்குது எடப்பாடிக்கு. அது என்ன இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? நாங்கள் இப்போ போனது எதுக்கு போனோம்? அமித்ஷா கிட்ட தமிழ்நாட்டினுடைய உரிமைகள், தமிழ் மாநிலத்தினுடைய உணர்வுகள் மதிக்கப்படணும்.
கோதாவரி காவிரி இணைப்பு இது மாதிரியான விஷயங்களை தான் பேச போனோன்னு. அட பாவமே, 11 வருஷமாக தமிழ்நாட்டுக்கு என்னடா பண்ணிட்டு இருக்கிறான் பிஜேபிக்காரன்? சொல்லு நீ. தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? கொடுக்க வேண்டியதே கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? அதை தானே அவன் பண்ணிட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டினுடைய தமிழ் மொழியினுடைய எல்லா விஷயங்களையுமே இவனுங்க அதை இல்லாமல் ஆக்குவதற்கு கங்கணம் கட்டி கொண்டு இறக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அதுக்கான ஒவ்வொரு திட்டத்தையும் இவனுங்க கொண்டு வர்றதை பார்க்குறோம். அவங்ககிட்ட போயிட்டு நீ சொன்னதும் அவன் கொண்டு வரான் அப்படின்னா, டேய் இதெல்லாம் யாரை ஏமாத்துறதுக்காக நீ சொல்கிற? கொஞ்சம் யோசிச்சு பாரு. இப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போது அமித்ஷா சொல்லியாச்சு, என்னது ட்விட்டரில் போட்டாச்சு, தேசிய ஜனநாயக கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பு இருக்கும் அப்படின்னு. ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது, கடந்த தேர்தலிலேயே 20 இடங்கள் பக்கத்தில் கொடுத்தானுங்க. இப்போது இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தன் இருப்பான், இந்த நீங்கள் இந்த விவாதங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பான் ஒருத்தன், அவன் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன். அவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, 100 இடங்கள் வந்து இந்த வாட்டி எடப்பாடியை மிரட்டி பிஜேபி வாங்கிரும், வாங்கினதுக்கப்புறம் 100 இடங்களில் போட்டி போடுவானுங்க. பாருங்கள் எப்படியெல்லாம் திட்டம் போடுறானுங்க பாருங்கள். அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு செல்வாக்கு இல்லை, ஆர்எஸ்எஸ்க்கு செல்வாக்கு இல்லை, நோட்டா கூட போட்டி போடுற ஒரு கட்சி. இந்த கட்சி இங்கே இவிஎம் முறைகேடு மூலமாகவோ தேர்தல் ஆணையம் மூலமாகவோ இங்கே ஏதாவது பித்தலாட்டம் பண்ணி ஆட்சி பொறுப்பு வந்தோன்னா தமிழ் மக்கள் கொந்தளித்து விடுவார்கள். அதனால் இங்கே அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு ஆர்எஸ்எஸ் இங்கே களங்கானது. ஒன்றும் இல்லைங்க, நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம், ஒருவேளை நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மாறுவதற்கு வாய்ப்புண்டு, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, எச் ராஜா, இவங்களை யாராவது ஒருத்தங்க வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாறுவதற்கான வாய்ப்புண்டு. தமிழ்நாட்டினுடைய நிலைமை அதுக்கப்புறம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க நீங்கள், என்ன ஆகும்? ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் வந்தால் தமிழ்நாடு என்னவங்க ஆகும்? அவ்வளோதான். அப்போ இப்போ என்ன அப்படின்னா, அதற்கான பல்வேறு சூழ்ச்சிகளை இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பாஜக செஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு முழுசாக சரண்டராக இருக்கக்கூடிய காட்சியை தான் இன்னைக்கு நம்ம எடப்பாடி போய் சரண்டர் ஆகிட்டு வந்திருக்கிறத பார்க்குறோம். பாருங்களேன், தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதுக்கு அந்த மாநிலத்தினுடைய மக்கள் நினச்சானா அந்த கட்சிக்காரன் எப்படி போனான்னா இதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. ஆனால் நம்மளை எதுவும் பண்ணிடாதப்பா, இருக்கிற வரைக்கும் நாங்கள் இருந்துட்டு போகிறோம், நாங்கள் ஆட்டையை போடுறது நாங்கள் ஆட்டையை போடுறோம், நீ எதாவது பிடிச்சி வச்சு எங்களை எதாவது மாட்டி விட்டுறாத, நீ சொல்கிறத நாங்கள் கேட்குறோம், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் சொல்லு, பட்டியல் போட்டு தான் நாங்கள் அதை ரெடி பண்ணுறோம். இன்றைக்கி அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டு ஒரு நாள் ஆகலை, இன்றைக்கி ஒருத்தன் ஒரு வீடியோ போடுறான். அதிமுகனுடைய ஒரு மிக முக்கியமான நபர் வந்து ஒருத்தன் வீடியோ போடுறான். என்ன போடுறான்? தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர் எடப்பாடி, ஆமாம், இந்தியாவுடைய இரும்பு மனிதர் அமித்ஷா. வெக்கமா இல்லைடா?
உங்களுக்கெல்லாம் இப்படி பேசுறதுக்கு வெக்கமா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், இந்தியாவுடைய இரும்பு மனிதர் அப்படின்னு நான் வரலாறு அப்படி சர்தார் வல்லபாய் பட்டேல். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவை உருவாக்குவதில் ஒரு மிக முக்கியமான பங்களிப்பு செலுத்தியவர் அவர் இல்லையா? ஆனால் சீனாக்காரங்கிட்ட பாதி இடத்த கொடுத்துக்கிட்டு, காஷ்மீரில் பாதி இடத்த கொடுத்துக்கிட்டு இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? இன்றைக்கி காஷ்மீர் சட்டமன்றத்திலேயே அந்த மாநிலத்துடைய முதல்வர் சொல்கிறார், பல ஏக்கர் நிலத்தை வந்து சீனாக்காரன் ஆட்டையை போட்டிருக்கிறான் அப்படின்னு. ராகுல் காந்தி சொல்கிறார், பல ஏக்கர் நிலத்தை ஆட்டையை போட்டான் சீனாக்காரன் அப்படின்னு. இதை பற்றி பேசுறதுக்கு வக்கு இல்லாமல் ஓடி ஒளியக்கூடிய நழுவி கொண்டு இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் ஒருத்தரை பார்த்துட்டு அவர் தான் இந்தியாவுடைய இரும்பு மனிதர்னு சொன்னால் அடிமைகளாக இருக்கிறது இல்லடா, கொத்தடிமைகளாக இருக்கிறது இருக்கு இல்லையா? அது எப்படின்னு தான் தெரியல. அது உங்ககிட்ட இருந்தா கற்றுக்கணும். அதனால தான் ஜெயலலிதா உங்களை எல்லாம் தவழ வச்சுட்டு இருந்தாங்க. அந்த அம்மையாருக்கு தெரியுது, நீ எல்லாம் எவ்வளவு பெரிய துரோகிகள், நீ எல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஆட்கள் அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் உன்னை எல்லாம் தவழ வச்சதும் டயர் நக்க வச்சது எல்லாமே அந்த அம்மையார் பண்ணது அதனால தான். பாரு, அந்த அம்மையார் என்ன சொன்னாங்க? என்னுடைய வாழ்நாளை இனி ஒருபோதும் நான் RSS கூட கூட்டணி வைக்க மாட்டேன், பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனால் இன்னைக்கு ஒரு கட்சியை கொண்டு போய் அங்கே போய் அடகு வச்சுட்டு வந்திருக்கிறீங்க. கோர்ட்டுக்கு போ, மிரட்டுனா நீ கோர்ட்டுக்கு போ, நீ செய்யலை அப்படின்னா கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டில் போய் நீ போராடு, அதில் ஒரு சுயமரியாதை இருக்குது. இப்படி அவங்க கொண்டா எத்தனை பேரை இப்போ திமுக எத்தனை பேரை மிரட்டி இருப்பான், இந்தியா கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் எத்தனை பேரை மிரட்டி இருப்பான். ஆனால் பணிந்தார்களா? அடப்போடா, நீ எல்லாம் என்ன பண்ணுவேன் அதிகபட்சம் உனக்கு என்ன நிரந்தரமாக வந்து என்ன இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரம் குத்தகை கொடுத்துருக்காங்களா இந்திய மக்கள்? அப்படிலாம் கிடையாது. நீ ஒரு நாள் வெளியே வருவ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ எங்களை மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கன்னு இன்னமும் துணிச்சலாக சுயமரியாதையோடு கட்சி நடத்தக்கூடிய கட்சி தலைவர்களும் கட்சியும் இந்தியாவில் இருக்குதானே. அது மாதிரி குறைந்தபட்சம் நீ இருக்கலாம் இல்லையா? அது இல்லாமல் போய் சரண்டர் ஆகிட்டு வந்திருக்கிற. கேட்டால் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறித்து கொண்டிருப்பது யார்? யார் சொல்லு? எடப்பாடி நீ சொல்லு. தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பறித்து கொண்டிருப்பது யார்? சின்ன குழந்தைகளை சொல்லும் இல்லையா? இந்தி மொழி ஆதிக்கத்தின் மூலமாக தமிழ் மொழியை இல்லாமலாக்க முயற்சி செய்து கொண்டிருப்பது யார்? நீட்டுங்கிற விஷயத்தை கொண்டு வந்ததன் மூலமாக தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் விளையாடிட்டு இருக்கிறது யாரு? யாரு சொல்லு? பட்டியல் போடவா? பன்னீர்செல்வம்னு ஒருத்தர் இருந்தான் இல்லையா? அவன் இருந்த காலகட்டங்களில் என்ன நடந்தது? எத்தனை சைன் போட்டான்? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? இப்போ கூட்டமாக சேர்ந்து ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டா நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.